தமிழ் இணையவழி தேர்வு வலையொலி தேர்வாளருக்கு இனிய வணக்கம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இணைய வழியாக வினாக்கள் உருவாக்கப்பட்டு தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக 12ஆம் வகுப்பு நான்காவது இயலுக்கான வினாக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இந்த இணைப்பு வழியாக சென்று தேர்வினை எழுதி பயனடையுங்கள். வாருங்கள், வினாக்கள் குறித்து விரிவாக பார்ப்போம். ஓதற் பிரிவின் கால எல்லை. உவேசா அவர்களின் பெயரால் நூலகம் அமைந்துள்ள இடம். துறைமுகம் என்ற நூல் எழுதியவர் யார்? வே. மாலி, செல்வம் என்ற புனைப்பெயர்களில் எழுதியவர். சொல்லும் பொருளும் பொருத்துக. எழுத்துப்பயிற்சி பற்றி தொடர்புடைய சொல். இடையிடை என்ற கவிதை சி. மணி அவர்களின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? வழங்குமொழி இலக்கண குறிப்பு தருக. தமிழரின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கும் நூல். உலகிலேயே அதிக சாலை போக்குவரத்து கொண்ட இரண்டாவது பெரிய நாடு எது? மறைமலை அடிகள் ஞானசாகரம் என்ற இதழ் தொடங்கிய ஆண்டு.
படைப்புக்கலை என்ற நூல் எழுதியவர் யார்? விசா என்பதன் கலைச்சொல் தருக. 4 அடி முதல் 12 அடி வரை பெற்று வரும் வெண்பா. தமிழ்நாட்டில் நடைபெறும் விபத்துக்களில் எத்தனை விழுக்காடு இருசக்கர ஊர்தியால் ஏற்படுகிறது? இயல்பினும் விதினும் நின்ற உயிர்முன் க, ச, த, ப மிகும் என்ற விதிப்படி புணரும் சொல். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. சிறார் இலக்கண குறிப்பு தருக. அதியமானிடம் அரசவைப் புலவராக விளங்கியவர் யார்? மிகச்சிறந்த நூற்பயிற்சி உடையவர் அரசவைகளில் வாது புரிந்து தம் கல்வித் திறமையை நிலைநாட்டுவார். அதன் பொருட்டு அவர்கள் கொடி கட்டியிருப்பார் என்று குறிப்பிடும் நூல் எது? நாவலர் சோமசுந்தர பாரதியார் எந்த திண்ணைப் பள்ளிக்கூடத்தில் பயின்றார்? ஐயாண்டு எய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்று குறிப்பிடும் நூல். புதுக்கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர் யார்? ஔவையார் குறுந்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் பாடியுள்ளார்? நேரிசை வெண்பா என்பது டேஷ் அடிகளால் பாடப்படும்.
போன்ற வினாக்கள் இடம்பெற்றுள்ளது. மாணவர்கள் தேர்வினை எழுதி பயனடையுங்கள். நமது வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த தேர்வில் சந்திப்போம்.